எல்லோர் வீட்டிலும் இருக்கும் சர்வ சாதாரண பொருள்தான். இதை தொடர்ந்து உபயோகித்தால் கேன்சர் கூட வர வாய்ப்பிருக்காம். நாம் தினசரி பயன்படுத்தும் சமையல் மற்றும் உணவு சேமிப்பு பொருட்களில் சில ரசாயனங்கள் காலப்போக்கில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்றன. குறிப்பாக வெப்பம் மற்றும் உணவின் தன்மை காரணமாக இந்த பொருட்களில் இருந்து நச்சுப் பொருட்கள் உண்டாகும். புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய சில முக்கிய காரணிகளை இங்கே காணலாம். நாம் சமையலுக்கு அதிகம் பயன்படுத்தும் நான்ஸ்டிக் பாத்திரங்களில் ஒரு வகையான அமிலம் போன்ற ரசாயனங்கள் உள்ளன. அதிக வெப்பத்தில் இதன் பூச்சு உரிந்து உணவில் கலந்து சிறுநீரகம் மற்றும் டெஸ்குலர் புற்றுநோயை உருவாக்க வாய்ப்பு அதிகம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், வார்ப்பிரும்பு அல்லது பீங்கான் பாத்திரங்களை பயன்படுத்துவது பாதுகாப்பானது. பிளாஸ்டிக் பாட்டில்களில் இருக்கும் BPA மற்றும் பித்தலேட்டுகள் உடலில் ஹார்மோன் மாற்றங்களை ஏற்படுத்தும். வெப்பம் அதிகரிக்கும் போது பிளாஸ்டிக்கில் இருந்து இந்த ரசாயனங்கள் தண்ணீரில் கலந்து மார்பக மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு காரணமாகலாம். கண்ணாடி அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில்கள் பயன்படுத்துவது பாதுகாப்பை தரும். சிலர் உணவை அலுமினியம் ஃபாயில் பேக்கிங் செய்து பரிமாறுவார்கள். ஆனால் இது அமில உணவுகளுடன் சேரும் போது நரம்பியல் கோளாறுகள் மற்றும் மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடும். வாழை இலைகள், கண்ணாடி அல்லது பீங்கான் பாத்திரங்களை உணவு சேமிப்புக்காக பயன்படுத்துவது பாதுகாப்பானது. பிளாஸ்டிக் டப்பாக்களில் உணவை சேமிக்கவும் மைக்ரோவேவில் சூடாக்கவும் பயன்படுத்துவது BPA, பித்தலேட்டுகள், டயாக்சின்கள் மற்றும் நச்சுப் பொருட்களை உணவில் கலந்து உடலின் செல்கள் அதிகமாக பாதிக்க வாய்ப்பிருக்கிறது. இதற்கு பதிலாக கண்ணாடி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது சிலிக்கான் பாத்திரங்களை பயன்படுத்துவது நல்லது. வெப்பம் அதிகமாக வழங்கி தயாரிக்கப்படும் எண்ணெய்களில் டிரான்ஸ் கொழுப்பு மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல் உருவாகும். இது உடலில் செல்கள் பாதிப்பதுடன் பெருங்குடல் புற்றுநோயையும் இதய நோய்களையும் உருவாக்கக்கூடும். ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் கடுகு எண்ணெய் போன்ற குளிர் அழுத்தப்பட்ட எண்ணெய்களை பயன்படுத்துவது ஆரோக்கியமான தேர்வாகும். இந்த ஒரு குறிப்பிட்ட பொருட்களை தவிர்த்தால் புற்றுநோய் அபாயத்திலிருந்து நாம் பாதுகாத்து வாழலாம். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலே போதும். தினசரி பயன்படுத்தும் போது அவை மெதுவாக நம் உடலை நஞ்சாக்கும். புற்றுநோய், ஹார்மோன் மாற்றங்கள், நரம்பியல் கோளாறுகள், இதய நோய் இவையெல்லாம் பின்னாளில் வருகிறது. நான்ஸ்டிக் பாத்திரம், பிளாஸ்டிக் டப்பா, அலுமினியம் ஃபாயில், பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் வெப்பம் அதிகமாக வழங்கப்படும் எண்ணெய்கள் இவையெல்லாம் நம் உடனே மாற்ற வேண்டியவை. இவற்றுக்கு பதிலாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பீங்கான், கண்ணாடி மற்றும் சிலிக்கான் பொருட்களை பயன்படுத்துங்கள். அதுதான் உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் முதல் கட்டம். இது உங்கள் வீட்டு சாமானா இல்லை உங்கள் வாழ்க்கையை சாபமாக்குற நச்சா? இப்பவே மாறிக்கோங்க.